Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தமிழ் FREE TEST 5 தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா 4 TEST finish பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 5வது TEST பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் எத்தனை கொஷினுக்கு நீங்கள் அட்டன் பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். தென் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 50 கொஷின் நம்ம TEST வந்து வைக்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நானும் உங்களா கூட சேர்ந்து தான் வந்து TEST அட்டன் பண்ண போகிறேன். ஒவ்வொரு TEST எண்டிங்லும் வந்து என்னோடய மார்க்கும் உங்களுக்கு நான் சொல்வேன். தென் வந்து பார்த்திங்கன்னா எதனா மிஸ்டேக் கொஷினில் நான் உங்களுக்கு ஆன்சர் எதனா தப்பாக சொன்னாலும் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். அப்போ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் அது எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? நீங்கள் சொல்கிற கமெண்ட்லாம் ஒரு நாள் படிச்சுட்டு அதற்கான கரெக்டான ஆன்சரும் தென் வந்து எக்ஸ்ப்ளனேஷனும் நான் உங்களுக்கு கொடுப்பேன். இன்றைக்கி வாங்க டெஸ்ட்டுக்குள்ளே போகலாம். தென் வந்து நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப் டு வந்து எக்ஸாம் வரைக்குமே வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து தமிழுக்கு TEST போகும், ஜிஎஸ்க்கு எல்லாத்துக்குமே எல்லா யூனிட்டுக்குமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் எக்ஸ்ப்ளனேஷனும் தென் வந்து ஃப்ரீ டெஸ்ட்டும் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். அதனால் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், ஆட் ஆகிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடியோவிலும் நியூ சப்ஸ்கிரைபர் வரீங்க, அவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இன்றைக்கி வாங்க முதல் கொஷின் பார்க்கலாம். எப்பயும் போல தான் ஒரு கொஷின் படிச்சுட்டு நான் 1 செகண்ட் வெயிட் பண்ணுவேன். உங்களுக்கான கொஷின் நீங்கள் கையில் OMR ஷீட்டோ அப்படி இல்லைனா நோட்டு வச்சுருந்தாலோ ABCD குறிச்சிட்டு கொஷின் எண்டிங், அதாவது 50வது கொஷின் வரும்பொழுது மொத்தமாக நீங்கள் எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்த்து நிறைய பேருக்கு வந்து TEST அட்டன் பண்ணணும், மோட்டிவேஷன் ஆகும். ஓகேங்களா? வேறு எதுக்கும் இல்லை. நடுவில் நான் எதனா உங்களுக்கு கொஷின் வச்சுனாலும் அந்த கொஷினுக்கான ஆன்சருமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாம் அல்ல அது ஞாபகம் வரும். டைப் பண்ணும்போது அது மைண்டில் ஆட்டோமேட்டிக்காக பதியும். அதனால தான் ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் அறிதல். ஆப் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல். ஆப் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல். தேடுபொறியா, புலனமா, செயலியா, வலஞ்சுழியா? ஆப்னா அதற்கு சரியான ஆங்கில சொல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி, செயலி. ஆப்னா அதற்கான சரியான தமிழ்ச்சொல் செயலி. ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் அறிதல். டச் ஸ்கிரீன் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் எது? டச் ஸ்கிரீன் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் எது? குரல் தேடலா, தொடுதிரையா, தேடுபொறியா, புலனமா? ஆன்சர் ஆப்ஷன் பி, தொடுதிரை. தொடு திரை. டச் ஸ்கிரீன்னா தொடுதிரை. மூன்றாவது வினா, ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் அறிதல். வாட்ஸ்அப் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் எது? வாட்ஸ்அப் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல் புலனமா, வலஞ்சுழியா, தேடுபொறியா, செயலியா?
ஆன்சர் ஆப்ஷன் ஏ, வாட்ஸ்அப்னா புலனம். ஓகேங்களா? ஆப்னா செயலி, ஆப்னா செயலி, வாட்ஸ்அப்னா புலனம். ஓகேங்களா? சர்ச் இன்ஜின்னா தேடுபொறி, கிளாக் வைஸ்னா வலஞ்சுழி. விடை வகையை கண்டறிக. நாலாவது வினா. இப்பக்கத்தில் உள்ளது. இப்பக்கத்தில் உள்ளது என்பது ஏவல் விடையா, நேர் விடையா, மறை விடையா, சுட்டு விடையா? இப்பக்கத்தில் உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் டி, சுட்டு விடை. சுட்டு விடை. இங்கே உள்ளது, அங்கே உள்ளது நம்ம வந்து கரெக்டாக நம்ம டினோட் பண்ணி சொல்கிறது வந்து சுட்டு விடை. நீங்களே செய்யுங்க அப்படின்னு அவங்க சொன்ன ஒரு வேலைக்கு நீயே செய்யணும்னு சொல்கிறது ஏவல் விடை. அவங்க சொன்னது கடைக்கு போவாயான்னு கேட்குற கொஷினுக்கு வந்து போவேன்னு சொல்கிறது வந்து நேர் விடை. போவேன்னு சொன்னால் நேர் விடை, போக மாட்டேன்னு சொன்னால் மறை விடை, நீங்களே செய்யுங்க அப்படின்னு சொன்னால் ஏவல் விடை. அவங்க இந்த அட்ரஸ் இங்கே இருக்கா அங்கே இருக்கா இல்லை இந்த ஊருக்கு எந்த பக்கம் போகிறது அப்படின்ற கொஷின்லாம் கேட்கும்போது இப்பக்கத்தில் இருக்குது, இந்த பக்கம் போங்க அப்படின்ற மாதிரி நம்ம சுட்டி சொல்கிறது வந்து சுட்டு விடை. விடை வகையை தெரிவு செய்க. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவும் போது சுஜாதாவின் சிறுகதைகள் இருக்கிறது என்று நூலகர் கூறுவது. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவும் போது சுஜாதாவின் சிறுகதைகள் இருக்கிறது என்று நூலகர் கூறுவது. இனமொழி விடையா, நேர் விடையா, ஏவல் விடையா, உருவது கூறல் விடையா? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, இனமொழி விடை. இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னா, உனக்கு கட்டுரை எழுத தெரியுமா கொஷின் கேட்கும்போது எனக்கு கதை எழுத தெரியும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது போல தான். பாட தெரியுமான்னு கேட்குறது எனக்கு ஆட தெரியும், இது போல் கொஷின்லாம் வந்து இனமொழி விடையில் வரும். அதற்கு இனமான வேறு அவங்க ஒரு விடை, அவங்க ஒரு கொஷின் கேட்பாங்க, அதற்கு இனமான வேறொரு செயல் நமக்கு தெரியும், அதான் இனமொழி விடை. அலுவல் சார்ந்த சொற்களில் எது சரியான இணை? அலுவல் சார்ந்த சொற்களில் எது சரியான இணை? ஆன்சர் ஆப்ஷன் சி, ட்ரெஷரினா கருவூலம். ட்ரெஷரி கருவூலம். எபிகிராஃபினா கல்வெட்டியல் வராது, கல்வெட்டு. கேவ் டெம்பிள்னா குகை கோவில். ஹீரோஸ்டன்னா வந்து வீரக்கற்கள், அது மாதிரி வரும். ஓகேங்களா? இதில் சி தான் வந்து கரெக்டான விடை. அடுத்து சரியான இணையை தேர்ந்தெடு. சரியான இணையை தேர்ந்தெடு. இதில் கீழே அலுவல் சார்ந்த சொற்கள்னு சொல்லியிருக்காங்க, அதை கரெக்டாக நோட் பண்ணுங்கள். ஆன்சர் ஆப்ஷன் பி, கேபினெட்னா அமைச்சரவை. கேபினெட்னா அமைச்சரவை.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹியூமானிசம்னா மனித நேயம் தான், கல்ச்சுரல் வேல்யூஸ்னால் பண்பாட்டு விழுமியங்கள், பிலீஃப்னா நம்பிக்கை. எல்லா ஆன்சரும் கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து கேபினெட்னா அமைச்சரவை, அலுவல் சார்ந்த சொற்களில் எது கரெக்டுன்னு கேட்குறாங்க, அது பி தான். அலுவல் சார்ந்த சொற்களில் நாட்டிக்கல் மைல் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல். நாட்டிக்கல் மைல் ஏவுகணையா, ஏவு ஊர்தியா, கடல் மயிலா, மின்னணு கருவிகளா? ஆன்சர் ஆப்ஷன் சி கடல் மைல். ஒன்பதாவது வினா, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். உடலும் உயிரும் போல. உடலும் உயிரும் போலன்ற உவமை கூறும் பொருள் என்ன? பரந்த புகழா, ஒற்றுமையின்மையா, எதிர்பாரா நிகழ்வா, மனமொன்றிய துணையா? ஆன்சர் ஆப்ஷன் டி மனமொன்றிய துணை. உடலும் உயிரும் போல என்பது மனமொன்றிய துணை. பத்தாவது வினா, சரியான இணையை தேர்ந்தெடு. உள்ளங்கை நெல்லிக்கனி போல, மடை திறந்த வெள்ளம் போல, விழலுக்கிறைத்த நீர் போல, நெல்லிக்காய் மூட்டை கொட்டினார் போல். உள்ளங்கை நெல்லிக்கை போல ஒற்றுமையின்மை கொடுத்துருக்காங்க. மடை திறந்த வெள்ளம் போல் தடையின்றி மிகுதியாக கொடுத்துருக்காங்க. விழலுக்கிறைத்த நீர் போல வெளிப்படைத்தன்மை, நெல்லிக்காய் மூட்டை கொட்டினார் போல பயனற்ற செயல்னு கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்டானது எது? ஆப்ஷன் ஏவா, பியா, சியா, டியா? ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மடை திறந்த வெள்ளம் போல தடையின்றி மிகுதியாக, தடையின்றி மிகுதியாக ஃபாஸ்ட்டாக வர்றது. உள்ளங்கை நெல்லிக்கை போலனா வெளிப்படை தன்மை, விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற செயல், நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல ஒற்றுமை இன்மை. எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. கடிதம் கவிதாவால் படிக்கப்பட்டது. கடிதம் கவிதாவால் படிக்கப்பட்டது. தன்வினையா, பிறவினையா, செயபாட்டு வினையா, செய்வினையா? கடிதம் கவிதாவால் படிக்கப்பட்டது. தன்வினை, பிறவினை, செயபாட்டு வினை, செய்வினை. எது வந்து கரெக்டு? ஆன்சர் ஆப்ஷன் சி செயபாட்டு வினை. இங்கே ஆள் வந்து கவிதாவால், இந்த ஆள் வேற்றுமை உருபு வந்து கடைசியில் படு பட்டது இது போல் ஃபினிஷ் ஆனால் செயபாட்டு வினைன்னு சொல்லியிருக்கேன். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது செய்வினைனா செய்பவரை முன்னிறுத்தும். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார், இது வந்து செய்வினை. இங்கே கடிதம் கவிதாவால் படிக்கப்பட்டது. கடிதம் இது வந்து செய்யப்பட்ட பொருள். அப்போது செய்யப்படு பொருளை வந்து முன்னிறுத்துச்சுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா செயபாட்டு வினை. ரெண்டுத்துக்கும் உங்களுக்கு டெஃபினிஷனும் சொல்லிட்டேன், ஷார்ட்கட்டும் சொல்லிட்டேன். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. கொடுத்துருக்கிற 4 ஆப்ஷனில் பிறவினை வாக்கியம் என்னன்னு சூஸ் பண்ணுங்க.
ஆன்சர் ஆப்ஷன் பி, பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். இங்கே பதிப்பித்தார், கற்பித்தார், வருவித்தார், வர வைத்தார், இது போல் வந்தாவே பிறவினை. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார், அது வந்து பார்த்திங்கன்னா பிறவினை. மாணவன் பள்ளிக்கு புறப்பட்டு சென்றான், இது தன்வினையில் வரும். பாட்டு பாட மாணவிகள் கூட்டமாக வந்தனர், இதுவும் தன்வினை. அவர்கள் நன்றாக படித்தனர், இதுவும் தன்வினை. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார் மட்டும்தான் பிறவினை. தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. அவனை திருந்தச் செய்தான், அவன் திருந்தினான், அவர்கள் படிக்க வரவழைக்கப்பட்டனர், பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். இதில் தன்வினை தான் கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி, அவன் திருந்தினான். அவனை திருந்த செய்தான், வேற ஒருத்தருக்காக செஞ்சுருக்காங்க, பிறருக்காக. அவர்கள் வரவழைக்கப்பட்டனர், வேற ஒருத்தர் வரவழைக்கப்பட்டிருக்காங்க. புத்தகங்கள் வருவித்தார், இது எல்லாமே பிறவினை. அவன் திருந்தினார் என்பது மட்டும்தான் தன்வினை. விடைக்கேற்ற வினா அமைக்க. பொழுது, பெரும்பொழுது, சிறுபொழுது என இருவகைப்படும். பொழுது, பெரும்பொழுது, சிறும்பொழுது என இருவகைப்படும். இப்போ கொஷின் வந்து நீங்கள் அமைக்கணும். என்ன அமைப்பீங்க? ABCD 4 option இருக்குது. ஆன்சர் ஆப்ஷன் சி, பொழுது எத்தனை வகைப்படும்? பொழுது 2 வகைப்படும், பெரும்பொழுது, சிறும்பொழுது. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். நமது வீட்டிற்கு வந்தவரை உபசரிக்கும் முறையை நாட்டுப்புற பாடல் கூறுகிறது. நமது வீட்டிற்கு வந்தவரை உபசரிக்கும் முறையை நாட்டுப்புற பாடல் கூறுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, நமது வீட்டிற்கு வந்தவரை உபசரிக்கும் முறையை எந்த பாடல் கூறுகிறது? ஆன்சர் நாட்டுப்புற பாடல். 16வது வினா, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். காணும் பொங்கல் அன்று உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டிற்கு சென்று அவர்களை கண்டு மகிழ்வார். காணும் பொங்கல் அன்று உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டுக்கு சென்று அவர்களை கண்டு மகிழ்வார். ஆன்சர் ஆப்ஷன் டி, காணும் பொங்கல் அன்று உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டிற்கு சென்று என்ன செய்வார்? அவர்களை கண்டு மகிழ்வார். 17வது வினா, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். கலைத்தல், கலைத்தல் ரெண்டுத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த லா லா வேறுபாடு. இது மயங்கோலி எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. லா லா ழா, நா நா நா, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ழா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மயங்கோலி எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. சாரிங்க, கடைசியாக வந்து ரா ரா வரணும். ஓகேங்களா? லா லா ழா, நா நா நா, இது 8 எழுத்துக்களும் வந்து மயங்கொலி எழுத்துக்கள். கலைத்தல், கலைத்தல்.
17வதுக்கு சி. இந்த கலைத்தல்னா அழித்தல். இந்த கலைத்தல் சோர்வடைவோம் இல்லை, நம்ம களைப்பாக இருக்காங்க வேலை செஞ்சுட்டு வந்துன்னு சொல்லுவோம் பாருங்கள், அது. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பணித்து பணிந்து. பணித்து பணிந்து. ஆன்சர் பி தலைவர் தொண்டர்களை பணித்தார். பணித்தார்னா கட்டளையிட்டார். தொண்டர்கள் தலைவருக்கு பணிந்தனர். அவங்க பணிந்து அடங்கி வேலை செஞ்சாங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். 4 ஆப்ஷனுமே படித்து பார்த்து பொறுமையாக ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி வெப்பத்தை தாங்கும் அளவுக்கு இன்றைய சூழலில் கவசங்கள் இல்லை. 20வது வினா, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். 4 ஆப்ஷனுமே படிங்க, படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ மொழிபெயர்ப்பை கல்வியாக ஆக்குவதன் மூலம் அனைத்துலக அறிவையும் நாம் எளிதாக பெற முடியும். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆன்சர் ஆப்ஷன் சி பாப்பா, பிபி, பூப்பு, பேபே, பை, போ, போ, பௌ. இந்த வரிசையில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பாட்டு, பட்டு, பாட்டு, பிட்டு, பீர்க்கம். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. எந்த வரிசை கொடுத்துருக்காங்கன்னு செக் பண்ணுங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ புலி, பூனை, பெட்டி, பேரன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல்.
Answer option C மே மே my மோ மோ மௌ. ஓகேங்களா? மெல்ல, மேடு, மையல், மொட்டு, மோர், மவ்வல். 24வது வினா. வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் காண்க. வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் காண்க. வினையாளனையும் பெயர் உணர் என்பது வேர்ச்சொல், அப்படி இல்லைன்னா வினையடின்னு சொல்லுவாங்க. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி உணர்ந்தோர். உணர்ந்து ஊ சவுண்டில் முடிஞ்சாலும் ஈ சவுண்டில் முடிஞ்சாலும் வினையச்சம். உணர்ந்த ஆ சவுண்டில் முடிஞ்சால் பெயரெச்சம். பெயரெச்சம். உணர்ந்தான் வினை முற்று. வினை முற்று. வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க. வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க. முளை என்பது வேர்ச்சொல். முளைத்தவனா, முளைத்துவா, முளைத்தவா, முளைத்தலா. ஆன்சர் ஆப்ஷன் டி முளைத்தல். தல் விகுதி, அல் விகுதி மேஜராக வரும். அதை விட்டுட்டு கை விகுதி, கூ விகுதி, பூ, வி, சி இதெல்லாம் வந்துச்சுனாலும் லாஸ்ட்டாக இந்த இடத்துல வந்துச்சுன்னா அது தொழிற்பெயர் விகுதிகள். அப்போ தொழிற்பெயர்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். வேர் சொல்லின் எதிர்மறை தொழிற்பெயர். எதிர்மறை தொழிற்பெயர் காண்க. உரை. உரை என்பது வேர்ச்சொல், அதற்கு எதிர்மறை தொழிற்பெயர் கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி உரையாமை. உரையாமை என்பது எதிர்மறை தொழிற்பெயர். உரைக்கின்றார் வினைமுற்று, உரைத்த பெயரெச்சம், உரைப்பவர் எதிர்காலத்தில் வரும். இதில் கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான். நெக்ஸ்ட்டு 27வது வினா. கொடுத்தோர் வேர்ச்சொல் கண்டறி. கொடுத்தோர் வேர்ச்சொல் கண்டறி. Answer option C. Option C கொடுத்தோர் வேர்ச்சொல் கொடு. போவால் வேர்ச்சொல் கண்டறிக. போவால் வேர்ச்சொல் கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ போ என்பது வேர்ச்சொல். போகின்றால் வினைமுற்று, போகின்ற பெயரெச்சம். இது இதில் வராது. 29வது வினா. நடப்பேன் வேர்ச்சொல் கண்டறி. நடப்பேன் வேர்ச்சொல் கண்டறி.
ஆன்சர் ஆப்ஷன் சி நட. நட என்பது தான் கரெக்டான வேர்ச்சொல். சொல்லுதல் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. சொல்லுதல் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் சி செப்புதல், இயம்பல், விளம்புதல் எல்லாமே சொல்லுதலுக்கான மீனிங் தான். தூய்த்தல் மட்டும் வராது. அப்போ தவறான பொருள் ஆப்ஷன் சி தான். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். மாதங்கம், வாரணம், களிறு ஆகிய சொற்கள் எதை குறிக்குது? கீழே இருக்கிற 4 ஆப்ஷனில் ஒன்றை குறிக்கும். அது எது? தங்கமா, ஆபரணமா, யானையா, கடலா? மாதங்கம், வாரணம், களிறு. ஆன்சர் ஆப்ஷன் சி யானை. 32வது வினா. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. தோட்டத்தில் மேயுது டேஷ் பசு. தோட்டத்தில் மேயுது டேஷ் பசு. ஆன்சர் ஆப்ஷன் பி வெள்ளை. இந்த லை வரணும் கரெக்டாக, ஓகேங்களா? வெள்ளை. மீதியெல்லாம் மாற்றி கொடுத்துருப்பாங்க. 33வது வினா. வீட்டுக்கு டேஷ் அடித்தான். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல் தேர்ந்தெடு. வீட்டுக்கு டேஷ் அடித்தான். ஆன்சர் ஆப்ஷன் ஏ வெள்ளை. முன்னாடி கொஷினுக்கு என்ன பார்த்தோமோ அதுதான் வரும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கண்டறி. லிட்ரேச்சர். லிட்ரேச்சர்னா இலக்கணமா, இலக்கியமா, பக்தி இலக்கியமா, இதிகாசங்களா? ஆன்சர் ஆப்ஷன் பி இலக்கியம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் எழுதுக. Cosmic rays. Cosmic ரேஸ்னா விண்வெளி கதிர்களா, அகச்சிவப்பு கதிர்களா, புற ஊதா கதிர்களா, உயிரி தொழில்நுட்பமா? ஆன்சர் ஏ விண்வெளி கதிர்கள். காஸ்மிக் ரேஸ்னா விண்வெளி கதிர்கள். 36வது வினா. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் அறிதல். கம்யூனிசம் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல். கம்யூனிசம் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல். ஒப்புரவு நெறியா, பொது உடைமையா, கடமையா, தானியங்கியா? ஆன்சர் பி பொது உடைமை, கம்யூனிசம். பிழை திருத்தம். சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. 4 ஆப்ஷனுமே படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. ஒரு க்ளூ கூட உங்களுக்கு கொடுத்துட்றேன். கசதபமுன் வல்லினம் மிகும். இதை மைண்டில் வச்சுட்டு நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிங்க.
ஆன்சர் செக் பண்ணி பாருங்க. ஏ. கசதபமுன் வல்லினம் மிகுன்னு சொல்லியிருந்தேன்னா செம்மை, அதுக்கு முன்னாடி இச்சு. ஓகேங்களா? இங்கே பயன்படுத்தி கொள்ளலாம். 38வது வினா, ஒலிமரபு சொல்லை கண்டறிக. கூகை கூவுமா, குழறுமா, அகவுமா, குணகுமா? ஆன்சர் ஆப்ஷன் பி, கூகை குழறும். மரபு பிழைகள், ஒலிமரபு. குணுகும் எதில் வந்து கரெக்டாக வந்து சூட்டாகும்? குயிலா, கூகையா, மயிலா, புறாவா? ஆன்சர் ஆப்ஷன் டி, புறா குணுகும். புறா குணுகும். குயில் கூவும், மயில் அகவும், கூகை குழறும், புறா குணுகும். 40வது வினா, சொல்லின் பொருளறிந்து பொருந்தா சொல்லை கண்டறிந்து எழுதுக. சொல்லின் பொருளறிந்து பொருந்தா சொல்லை கண்டறிந்து எழுதுக. சொல்லின் பொருளறிந்து பொருந்தா சொல். நச்சரவம், கான், வல்லை, அரண் இது எல்லாமே பாதுகாப்பு ரிலேட்டடாக இருக்கும், இல்லை சுற்றுச்சுவர் ரிலேட்டடாக இருக்கும். நச்சரவம் என்பது பாம்பு. பொருந்தா சொல்லை கண்டறிக. வல்லினம், தோன்றல், திரிதல், கெடுதல். இதில் பொருந்தா சொல் மூணுமே ஒரே இனத்தை சாரும், ஒன்று மட்டும் வேற இனம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, வல்லினம். தோன்றல், கெடுதல், திரிதல் இது எல்லாமே வந்து விகார புணர்ச்சியோட வகைகள். வல்லினம் மட்டும் வேற ஒன்றுத்தில் வரும். பொருந்தா சொல்லை கண்டறிக. கேரளா, ஆந்திரா, கர்நாடகம், இலங்கை. இதில் ஒன்று மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அது என்ன? Answer option B, Ilangai. Kerala, Andhra, Karnataka எல்லாம் தமிழ்நாட்டோட பக்கத்து பக்கத்து ஸ்டேட்டு. இலங்கை வந்து இந்தியாவில் இல்லாத பக்கத்தில் இருக்கக்கூடிய தீவு. ஓகேங்களா? சிறுவன் எதிர்பாலினத்தை குறிக்கும் சொல். சிறுவன் எதிர்பாலினத்தை குறிக்கும் சொல். மகளிரா, சிறுமியா, பெண்ணா, தோழியா? ஆன்சர் ஆப்ஷன் பி, சிறுவன், சிறுமி. ஆடவர், மகளிர், ஆண், பெண், தோழி, தோழன்.
தோழி எதிர்பாலினம் குறிக்கும் சொல். நண்பன், மாணவன், தோழன், அரசன். இதற்கான விடை தோழன். எதிர்ச்சொல்லை கண்டறிக. மேலவர் இதற்கான ஆன்சர். மேலவருக்கு மேலானவரா, எளியரா, கீழவரா, வறியரா? ஆன்சர் ஆப்ஷன் சி கீழவர். பிரித்து எழுதுக. மாசற, மாசு, மாசற. ஆன்சர் ஆப்ஷன் பி மாசு பிளஸ் அற, மாசு பிளஸ் அற. சேர்த்தெழுதுக. தம் பிளஸ் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். தம் பிளஸ் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தம்முயிர். சேர்த்தெழுதுக. அடிக்கும் பிளஸ் அலை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ அடிக்கும் அலை. ஓகேங்களா? இம்மு பிளஸ் ஆ என்னவா மாறும்? மாவா மாறிடும். அப்போ அடிக்கு மலை. பக்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடுக்க. கப்பல் பல்வேறு வகையான உறுப்புகளை உடையது. எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம் போன்றவை கப்பலின் உறுப்புகள் ஆகும். கப்பலின் முதன்மையான உறுப்பாகிய அடிமரம் எறா எனப்படும். குறுக்கு மரத்தை பருமல் என்பர். கப்பலை செலுத்துவதற்கு உரிய திசையில் திருப்பதற்கும் பயன்படும் முதன்மையான கருவி சுக்கான் எனப்படும். கப்பலை நிலையாக ஓரிடத்தில் நிறுத்தி வைக்க உதவும் உறுப்பு நங்கூரம். சமுக்கு என்னும் ஒரு கருவியும் கப்பலில் பயன்படுத்தினர் என்று கப்பல் சரித்திரம் என்னும் நூல் கூறுகிறது. இப்போது இதெல்லாம் படிச்சிட்டோமா? இதற்கான கொஷின் பார்க்கலாம். கப்பலின் முதன்மையான உறுப்பாகிய அடிமரத்தின் பெயர். அடிமரத்தின் பெயர் மேலே இருக்கிற பெயரால தான் அந்த ஆன்சர் இருக்குது. ஆன்சர் ஆப்ஷன் டி எறா. இங்கே இருக்கு பாருங்க, அடிமரம் எறான்னு சொல்லுவாங்க. அடுத்து கப்பலை செலுத்துவதற்கும் உரிய திசையில் திருப்பதற்கும் பயன்படும் முதன்மையான கருவி. நான் படிக்கும்போது உங்களுக்கு சொன்னேன், கப்பலை செலுத்துவதற்கும் உரிய திசையில் திருப்பதற்கும் பயன்படும் முதன்மையான கருவி. இங்கே இருக்கு பாருங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி சுக்கான். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம TEST 5 வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு TEST 6க்கு வந்து இந்த கொஷின் பேப்பர்லேருந்து 51வது வினாலிருந்து 100 கொஷின் வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் இதில் என்னோட மார்க் வந்து பார்த்திங்கன்னா 50 அவுட் ஆஃப் 50. ஈஸியாக தான் இருந்துச்சு, டஃப் இல்லை. ஓகேங்களா? அந்த நச்சரவம்னு ஒரு 4 ஆப்ஷன் வந்துச்சு பாருங்கள், அது மட்டும் கொஞ்சம் யோசித்தேன். பட் அந்த நச்சரவம் கரெக்டு தான். நீங்கள் எந்த கொஷினில் தடுமாறுனீங்க, எந்த கொஷின் உங்களுக்கு டஃப்பாக இருந்தது, இல்லை கொஷினோட ஆன்சரே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கன்ஃபியூஷனாக இருக்குது, இது மேலே கொஷின்லாம் வந்து நீங்கள் டைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நான் படித்து பார்த்துட்டு உங்களுக்கு கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன், நோட் பண்ணி வச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM CHANNEL link டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், ஆட் ஆகிக்கோங்க. TNPSCக்கு தேவையான ஒரு சில மெட்டீரியல்லாம் இருக்கும், நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். தென் வந்து நம்ம யூடியூப் சேனலோட அப்டேட் வந்து அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் TELEGRAM சேனலில் தான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவேன். அதை நீங்கள் பார்த்து கூட நீங்கள் உங்களுக்கு தேவையான வீடியோஸோ இல்லை அடுத்தடுத்து போட போகிற ப்ரீவியஸ் இயர் கொஷின் தெரிஞ்சு நீங்கள் உங்களுக்கு தேவையான போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.